ஓம் சரவணபவா. இப்பொழுது நம்ம சரவணபவா என்னும் மூல மந்திரத்தை பற்றி நான் உங்களுக்கு கூறுகிறேன். சரவணபவா என்பதுதான் உண்மையான ஒரு மூல மந்திரம். அனைவரும் சரவணபவ என்னும் யாரும் கூற வேண்டாம். ஏனென்றால் சரவணபவா என்னும் மூல மந்திரத்திற்கு நான் ஒரு விளக்கம் கூறுகிறேன். சரவணபவா, சரவண, சரவணனா சரவண பொய்கையில் தாமரை நிறைந்த தெய்வீக தடாகம், அங்கேதான் முருகன் ஆறு கதிர்களாக அவதரித்தார். பவா, பவா என்பது பவ ப்ளஸ் ஆ அப்படி என்னும் பவ தோன்றியவன், அவதரித்தவன், அங்கே பிறந்தவன் என்னும் இந்த பவ என்பதுதான் பக்கத்தில் ஆ பவா அழைப்புச் சொல். ஆ என்பது அழைப்புச் சொல். முருகப்பெருமானை அழைக்கும் தெய்வீக நாமம். சரவண பொய்கையில் அவதரித்தவனே என்னும் இந்த சரவணபவா என்னும் மூலமந்திரத்திற்கு சரவண பொய்கையில் அவதரித்தவனே என்று நம் ஒவ்வொருவரும் அவனை அழைப்பதற்கு தான் சரவணபவா என்னும் கூறவும் என்று அந்த சரவணபவா என்னும் ஆன்மீக விளக்கம் சரவணபவா என்று தான் உச்சரிக்க வேண்டும் என்று இருக்கிறது. எனவே நீங்கள் கந்தசஷ்டி படிப்பதற்கு 108 தடவை சரவணபவா என்னும் சைவ மரபில் 6 எழுத்து முருகனின் மூல மந்திரத்தை பக்தியுடன் ஜபித்தால் மன அமைதி, தைரியம், ஞானம் கிடைக்கும். முருகனே வந்து தோன்றுவான் உங்கள் மனதில். நீங்கள் ஜபிக்கும் பொழுது முருகனை மட்டும் நினையுங்கள். ஓம் சரவணபவா, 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 ஓம் சரவணபவா.